Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி செட்டிநாடு முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துட்டோங்க. அதை சுத்தமாக கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. சின்ன குக்கரில் போட்டுக்குங்க. கழுவி எடுத்துகிட்டு அதில் ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டுங்க கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், வந்து விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. குக்கரில் போட்டு மூடி வச்சிடலாங்க. பால் ஒரு பக்கம் காயுது. அப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம், பத்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்குறாங்க. ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு நாம் முள்ளங்கி ரெண்டு வாங்கியிருக்கிறேங்க. கால் கிலோ முள்ளங்கி வாங்கியிருக்கிறேன். அதை வந்து சுத்தமாக கழுவிடணுங்க. தோலோடு கழுவிட்டு தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்குங்க. சீவி எடுத்து சின்ன சின்னதாக, அதாவது ரெண்டாக கட் பண்ணி இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. முள்ளங்கினால் என்ன பயன்கள்னு பார்க்கலாங்க. முள்ளங்கி சாம்பார்னால் பயன் என்னென்னா, செரிமான மண்டல ஆரோக்கியம் மேம்படுங்க, குடல் இயக்கங்கள் சீராகும், மலச்சிக்கல் குறையும் மற்றும் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுங்க. அதே மாதிரி சரும ஆரோக்கியம், கூந்தல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும், பசியின்மை, காய்ச்சல் மற்றும் தொண்டை வீக்கம் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் குணப்படுத்த இது ரொம்ப உதவுங்க. கல்லீரல் கற்கள் வந்து உருவாவதை தடுக்குதுங்க. முள்ளங்கியில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துவதுங்க. குறிப்பாக சாதத்துடன் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ நன்மைகள் பயக்குங்க. இது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை தடுக்கும். முள்ளங்கியின் சாற்றை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தினால் வறண்ட மற்றும் வெடிப்பான சருமம் சரியாகும். தினசரி முள்ளங்கி சாப்பிடுவது தலைமுடியின் வேர்களை வலுப்படுத்தி கூந்தலை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்குதுங்க. இது குடல் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. முள்ளங்கியை உணவோடு சேர்த்து சாப்பிடுவது செரிமானத்திற்கு நல்லது. சரியான மருத்துவ ஆலோசனை இல்லாமல் முள்ளங்கியை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. சிலருக்கு முள்ளங்கி சாப்பிடுவதால் நல்ல பயன்கள் வந்துங்க. இவ்வளோ நல்ல முள்ளங்கியை வந்துங்க அடிக்கடி நம்ம சேர்த்திக்கணுங்க. நாங்கள் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சுடுவோங்க. முள்ளங்கி சட்னி பண்ணுவேன், பொரியல் பண்ணுவேன், ஒரு நாளைக்கு சாம்பாரில் போடுவேன், ஒரு நாளைக்கு சும்மா அப்படியே குழம்பு மாதிரி, வெறும் குழம்பு மாதிரி வைப்பேங்க, பருப்பே சேர்த்திக்காமல். இன்றைக்கி பருப்பு சேர்த்தி செட்டிநாடு ஸ்டைலில் முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்களா? எல்லா முள்ளங்கி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. முதல்ல இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருங்க. ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கீற்று எல்லாமே தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்கும் போது சீக்கிரம் வேலையாகுங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்களா? வெங்காயம், தக்காளி, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சுருக்குறேங்க. அடுத்தது ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோன்னே ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் விட்டுக்குங்க.
ஆயில் நல்லா சூடானுன்னா கடுகுளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், ஜீரகம் நல்லா பொரியட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் பூண்டு ஒரு பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் இருபத்தஞ்சி வெங்காயம், சின்ன வெங்காயம் அறுக்காதீங்க, அப்படியே தொளிச்ச வாக்குலேயே போட்டுருங்க. தக்காளி ரெண்டு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், அது ஆப்ஷன் தாங்க. அதே மாதிரி எல்லாம் நல்லா வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு கண்ணாடி பத்துக்கு தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. டொமேட்டோவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. போட்டு நம்ம வீட்டிலையே அரைச்ச சாம்பார் தூள் இதில் போட்டுக்கோங்க. நான் நல்லா ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் தூள் போடுறேங்க. நல்லா தக்காளி வணங்கின பாருங்க. உடம்புக்கு தக்காளியும் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. தக்காளி வந்துங்க நீங்கள் சும்மாவே டெய்லி ஒன்று சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பேஸ்ட்டாக அரைச்சி முகத்துக்கு போட்டிங்கன்னா கருவளையமெல்லாம் நீங்கிருங்க. கண்ணு கீழே கருவளையம் இருக்குங்களங்க, தக்காளி பேஸ்ட்டு போட்டிங்கன்னா கருவளையமெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் போட்டுட்டு அப்புறம் முகத்தை தொடச்சிட்டிங்கன்னா கருவளையமெல்லாம் போயிருங்க. தக்காளியில் அவ்வளோ பவர் இருக்குதுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காக்கிலோ முள்ளங்கி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கி ஆட் பண்ணி அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி எல்லாம் கலங்கட்டுங்க. நல்லா கலங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பருப்புலேயே போட்டிருக்கிறோம், தேவைன்னா போட்டுங்க. சாம்பார் நல்லா ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா காரம் வேணும்னா ரெண்டு டீஸ்பூன் கூட போடுங்க. நீங்கள் அதிக அளவு, நாங்கள் ரெண்டு நபருக்கு செய்கிறோங்க, நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க சாம்பார் தூளுங்க. அதே மாதிரி பருப்பில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் இதில் கொஞ்சம் ஊற்றிடலாங்க. ரசத்துக்கு வேணாலும் நீங்கள் வேணும்னா பருப்பு இருத்த தண்ணி எடுத்து வச்சுங்க. நான் பருப்பு இருத்த தண்ணி வந்துங்க சாம்பாருக்குள்ளே ஊற்றுறேங்க. சால்ட்டு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டேங்க. முள்ளங்கிக்கு தகுந்த அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றி ஒரு நல்ல ஒரு கல கலக்கி விட்டுங்க மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு கால் மணி நேரம் தாங்க, முள்ளங்கி சீக்கிரம் வந்துடுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துங்க பருப்பை லைட்டாக கடைஞ்சி எடுத்துடலாங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி வச்சுருக்கிறேங்க நான். இது வந்துங்க நீங்கள் மோர் சிலுப்புறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பருப்பும் பார்த்திங்களா இப்படி வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பருப்பு கடைஞ்சிரும். அவ்வளோதாங்க. மூடி திறந்து பார்த்துடலாங்களா? மூடி திறந்து பார்த்துடலாங்க. காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு காய் வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து பருப்பு இதை வந்து ஊற்றணுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி ஊற்றிடலாங்க.
நல்லா கலக்கி விட்டுட்டு முள்ளங்கி வெந்த பிறகு புளியை கரைச்சி ஊற்றுங்க. புளி ஊற்றுனீங்கன்னா முள்ளங்கி வேகறதுக்கு லேட்டாகுங்க. புளியை கரைச்சி ஒரு ஜல்லடை வச்சு ஊற்றிடலாங்க. மேலே பார்த்திங்கன்னா அந்த புளியோட துகளெல்லாம் இருக்குது. அதனால நான் எப்பவுமே ஜல்லடை வச்சு தாங்க வடிப்பேன். புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டுங்க அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. அதுக்குள்ளே பருப்பு கடைஞ்சதையும் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கம கமன்னு மணக்குங்க. நீங்கள் பருப்புக்குள்ளே அரை டீஸ்பூன் ஜீரகம் போடுங்க, தாளிக்கும் போது அரை டீஸ்பூன் போடுங்க. அப்போ வந்துங்க பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பையும் ஆட் பண்ணியாச்சுங்க. அதையும் நல்லா கடைஞ்சி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டுங்க. உப்பு பீ உப்பு கீது பத்தலையான்னு பார்த்து குடிச்சு பார்த்துங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாங்க. நல்லா மூடி வச்சிடலாங்க. இப்போ காயெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ இந்த புளிப்பு பருப்போட இது டேஸ்ட்டு எல்லாம் போய் காயில் வணங்கணுங்க. அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் சால்ட்டு பத்தலைன்னு மறுபடியும் போட்டுங்க. நல்லா தளப்பலான்னு கொதிச்சு வர நேரத்தில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கலாங்க. அவ்வளோதாங்க, செட்டிநாடு முள்ளங்கி சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.